வணக்கம் மக்களே, baakiyalakshmi நாடகத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. இங்க பாக்கியாவுமே இதுக்கு மேல கோபியை நம்ம வீட்ல வச்சிருந்தா சரி வராதுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டு இந்த பக்கம் கோபி கிட்ட, இங்க பாருங்க கோபி, நீங்க இவ்வளவு நாளா இங்க இருந்துட்டீங்க, இதுக்கு மேல உங்களால இந்த வீட்ல இருக்க முடியாது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஆனா கோபியுமே, இல்ல பாக்கியா, நான் உனக்கு கரெக்டா ரெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்கேன், அப்புறம் நான் எதுக்காக காலி பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. உடனே பாக்கியா இருந்துகிட்டு, இங்க பாருங்க, நீங்க இங்க இருக்கிறதுனாலதான் தேவையில்லாத பிரச்சனைகள் கிளம்பிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களை ஒரு கெஸ்டா இனிமேல் இந்த வீட்ல என்னால வச்சுக்க முடியாது. நீங்க எப்ப கிளம்புவீங்க அப்படிங்கறத முதல்ல எனக்கு சொல்லுங்க அப்படின்னு மாதிரி ரொம்ப கட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரியுமே, என் பையன் எதுக்காக இந்த வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு மாதிரி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல பாக்கியாவுமே, இங்க பாருங்க அத்த, உங்க பையன் இங்க இருக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இந்த வீட்டோட ஓனர் நான் தான். நான் முடிவு பண்றவங்க மட்டும் தான் இங்க இருக்கணும் அப்படின்னு மாதிரி கொஞ்சம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் கோபியுமே பாக்கியாவை சமாதானப்படுத்த, இங்க பாரு பாக்கியா, நீ சொன்ன மாதிரி நான் வந்து டைம் சொல்லிடுறேன். எனக்கு ஒரு ரெண்டு மாசம் மட்டும் டைம் கொடு. அந்த ரெண்டு மாசம் கழிச்சு நான் கண்டிப்பா கிளம்பிருவேன். எனக்கு டூ மந்த் மட்டும் டைம் போதும் அப்படின்னு மாதிரி கோபி கேக்குறாரு. இதை கேட்ட உடனே பாக்கியாவுமே, இங்க பாருங்க கோபி, இந்த டைம்ல இருந்து நீங்க மாறக்கூடாது, சொன்னதா சொன்ன மாதிரி நீங்க செஞ்சிரும் அப்படின்னு மாதிரி கோபிகிட்டையும் பேசி முடிக்கிறாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரி ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. கோபியும் பேசிட்டு அங்க இருந்து கிளம்பினதுக்கு அப்புறம் ஈஸ்வரி ரொம்பவும் டென்ஷனோட, உனக்கு பணத்தி அதிகமாயிடுச்சு, அதனாலதான் நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, யாரையும் மதிக்காம உன் இஷ்டத்துக்கு இதனை எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி கொஞ்சம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பாக்கியா இருந்துகிட்டு, இங்க பாருங்க அத்த, நான் ஒன்னும் வேணும்னுலாம் இங்க யாரையும் தங்க வைக்கணும்னு விருப்பப்படல. உண்மையா சொல்லப்போனா நீங்க தான் உங்க பையனை கூட்டிட்டு வந்தீங்க. அவர் இங்க இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே அட்வான்டேஜா போச்சு. எப்ப பார்த்தாலும் நீங்க அவரையும் என்னையும் சேர்த்து வச்சு ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போறேன், அது பண்ண போறேன், இது பண்ண போறேன்னு சொல்லி என்னை நீங்க ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப உங்களாலதான் உங்க பையனை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப போறேன் அப்படின்னு மாதிரி பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க.
உடனே இதை கேட்ட ஈஸ்வரியுமே, அப்ப என் பையன் வெளியில போயிட்டான்னா நான் என்ன பண்ண முடியும்? என் பையன் இல்லாத இடத்துல என்னால எப்படி இருக்க முடியும் அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் பாக்கியா முதல் முறையா வாயை திறந்து, இங்க பாருங்க அத்த, உங்களுக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லைன்னா நீங்க உங்க பையன் கூட போலாம், அதுல எந்த ஒரு ஆட்சி பணியும் இல்லை அப்படின்னு மாதிரி ரொம்பவே தெளிவா பேசுறாங்க. ஆனா இதை கேட்ட ஈஸ்வரியுமே, அப்ப என்னையும் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப நீ முடிவு பண்ணிட்டா? அப்ப நானும் இனிமேல் இந்த வீட்ல இருக்க கூடாதா அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. அப்ப பாக்கியாவும் ரொம்ப தெளிவா, இங்க பாருங்க அத்த, நான் வந்து உங்களை போங்கன்னுலாம் சொல்ல கிடையாது. நீங்க விருப்பப்பட்டா இங்க இருக்கலாம், இல்ல உங்க பையன் கூட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க உங்க பையன் கூடயும் போயிருக்கலாம். அந்த விஷயத்துல நான் உங்களை தடுக்க மாட்டேன். நான் எப்பவுமே வந்து எல்லா விஷயத்தையும் ஏத்துக்கிற பக்குவம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு ரொம்பவே தெளிவா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோபம் வந்துருது. சொல்லப்போனா என்ன வீட்டை விட்டு அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டா? உனக்கு உண்மையிலுமே திமிர் ஜாஸ்தி ஆயிப்போச்சு, உனக்கு அகங்காரம் தலைக்கு ஏறிருச்சு அப்படின்னு காய்ச்சு போச்சுன்னு கத்திட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. ஒரே நேரத்துல செல்வியுமே, என்னக்கா இது, திடீர்னு உங்க மாமியாரே இப்படி பேசிட்டா? நீ எப்பவுமே வீட்ல இருக்க எல்லாருக்கும் கிட்டையுமே ரொம்பவே போல்டாவும் கம்பீரமாவும் நடந்துக்குவ. ஆனா உங்க மாமியார் பேசினா மட்டும் கொஞ்சம் இறங்கி போயிடுவ. ஆனா இப்ப என்ன ஆச்சுக்கா, ஏன் அவங்களை இந்த மாதிரி எதிர்த்து பேசிட்ட அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் பாக்கியா இருந்துகிட்டு, இங்க பாரு செல்வி, இதுக்கு மேல நான் யாருக்கும் பொறுத்து போகணும் அவசியம் கிடையாது. நான் என்ன பற்றி தான் யோசிக்க போறேன். ஏன்னா அவங்களுக்கு நான் நல்லது கெட்டது எல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவங்க மனசுல ஒன்னு முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நாம இல்லன்னா நம்ம கெட்டவங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க. அவங்க பண்ற விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். ஆனா நான் எல்லாருக்கும் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அது ரொம்பவே தெளிவாவும் முழு மனசோட எல்லாருக்கும் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு மாதிரி பாக்கியா சொல்றாங்க. அதே நேரத்துல இனிமேல் அவங்க என்ன பண்ணாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு மாதிரி ரொம்பவே கேஷுவலா விடுறாங்க. அதே நேரம் இங்க செல்வி பேசுனதுக்காக பக்கத்துல இருக்க இனியாவும் செல்விக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்போ இங்க செல்வியுமே, பரவாயில்லை இனியா பாப்பா, நீ ரொம்ப நாள் கழிச்சு என்னோட குரல் எல்லாம் கேக்குறீங்க, உண்மையா சொல்லப்போனா நான் பேசுற விஷயங்கள் எல்லாம் நீங்க கவனிக்க கூட மாட்டீங்க. ஆனா இப்போ நான் பேசுறதையும் நீங்க காது கொடுத்து கேக்குறீங்க. அது கேட்க எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு மாதிரி இங்க செல்வியுமே ரொம்பவே அன்போட இங்க இனியா பாப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா இனியாவுமே இங்க செல்வியோட பிரச்சனைகளை காது கொடுத்து கேக்குறதுக்கான காரணமே இங்க ஆகாஷ் தான். ஆகாஷ் எப்பவுமே தன் அம்மாவை பற்றி இங்க ரொம்பவே பிரவுடாவும் பெருமையாவும் இனியா கிட்ட பேசிட்டு இருப்பாரு. அதையெல்லாம் கேட்டதுக்கு பிறகுதான் இனியாக்குமே இங்க செல்வி மேல ஒரு பெரிய மதிப்பு வந்திருக்கு. சொல்லப்போனா எப்படி நம்ம அம்மா கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு வந்தாங்களோ அதே மாதிரி ஆகாஷோட அம்மாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஆகாஷை படிக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை இவங்க தெளிவா புரிஞ்சுகிட்டுத்தான் இங்க செல்விக்கும் கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் இங்க கோபியுமே நம்ம இந்த ரெண்டு மாசத்துல இந்த வீட்டை விட்டு போறதுக்குள்ள கண்டிப்பா வந்து ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு போகணும். எப்படியாவது எழிலையும் ஜெரினியனையும் இந்த பக்கம் குடும்பத்தோட இங்க பாக்கியாவோட வீட்டுக்கு வர வைக்கணும். அப்பதான் கடைசி காலத்துல நம்ம அம்மாவும் சரி இன்னொரு பக்கம் பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஜெரினியனை வரவச்சு பேசுறாங்க. ஜெரினியன்ட்டுமே இங்க பாருப்பா, நீ எப்படியாவது இந்த குடும்பத்தோட மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்துரு. ஏன்னா நீ எவ்வளவு நாள் உங்க மாமியார் வீட்லயே இருக்க போற? அது மட்டும் இல்லாம உங்க வீட்ல இருக்கிற உங்க பாட்டி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தனியா இருந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்கப்பா அப்படின்ற மாதிரி இங்க ஜெரினியன் கிட்ட ரொம்பவே எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்டுட்டு இருக்க ஜெரினியனுமே கண்டிப்பா நீங்க சொல்றதுனால நான் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்துறேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அந்த டைம்குள்ள நான் வீட்டுக்கு வந்து அப்படின்னு மாதிரி இங்க ஜெரினியனுமே கோபி கிட்ட பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தபடியா கோபியுமே அடுத்து நம்ம எழிலுகிட்டதான் போய் பேசணும், அவன்கிட்ட டைரக்டா போய் பேசுவோம் அப்படின்னு மாதிரி இங்க எழிலுக்கு கால் பண்றாங்க. எழிலுமே இல்லப்பா, நான் ஒரு முக்கியமான விஷயத்துல இருக்கேன். சொல்லப்போனா நான் ஈவினிங் தான் ஃப்ரீ ஆவேன். ஃப்ரீ ஆன உடனே சொல்லட்டுமா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. உடனே இங்க கோபி இருந்துகிட்டு நான் இன்னிக்கு ஃபுல் டே ஃப்ரீ தான்பா, நீ எங்க இருக்கேன்னு சொல்லு, நான் அங்கேயே வரேன். ஈவினிங் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். பட் நான் அங்க வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் செல்லி இனிமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் சொல்லி அந்த இடத்துக்கு வந்துருங்கப்பா, இங்கதான் ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கோம், இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி இங்க எழிலுமே சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறம் கோபியுமே இங்க எலி ஷூட்டிங் எடுக்கிற விஷயத்தை எல்லாம் போய் பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியமாகுறாங்க. சொல்லப்போனா எழிலுக்குள்ள எவ்வளவு திறமை இருக்கு, ரொம்பவே திறமைசாலியா இருக்கானே அப்படின்னு சொல்லி எழில பற்றி ரொம்ப பிரவுடா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எழிலுமே தன்னோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்க கோபிகிட்ட வந்து, என்னாச்சுப்பா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் கோபியுமே, பிரச்சனை எல்லாம் ஒன்னும் இல்லப்பா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு ஆசைப்பட்டேன், மத்தபடி வேற எதுவுமே கிடையாது, நீ ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கோ இந்த விஷயத்தை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப எழிலுமே சரிப்பா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கோபிகிட்ட கேக்குறாங்க. அப்பதான் கோபியுமே, ஒன்னும் இல்ல எலி, நீ இந்த பட விஷயங்கள் எல்லாம் முடிச்சிட்டு நீ நம்ம வீட்டுக்கு வந்துடு, சொன்ன உடனே நீ தனியா இருக்க வேண்டாம்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட எழிலுமே, ஏன்பா என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் கோபியுமே, இல்லப்பா அப்படி கிடையாது, உங்க அம்மா உண்மையிலுமே நீங்க இல்லாம ரொம்ப ஃபீல் பண்றாங்க, ஆனா அந்த விஷயத்தை வெளியில காட்டிக்கிறதில்லை. அதைவிட முக்கியமா உங்க பாட்டியுமே உங்க பசங்க பேர பசங்க ரெண்டு பேரும் இல்லாம இருக்கிறது ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா குடும்பமா இருந்தா நல்லா இருக்கும்பா, அதுக்காகத்தான் பேசுறேன். நீயும் அமிர்தாவும் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா எப்பவும் போல இந்த வீடு கலகலன்னு இருக்கும்பா. வீடு ரொம்பவே வெறிச்சோடி போயிருக்கு, யாருமே வந்து சிரிச்சு பேசுறதுக்கு கூட இங்க நேரம் இல்லாம இருக்காங்க. இனி ஒரு பக்கம் காலேஜ் போயிடுறா, இன்னொரு பக்கம் இங்க பாக்கியா ரெஸ்டாரண்ட் வந்துடுறா. நானும் ஒரு பக்கம் ரெஸ்டாரண்ட் வந்துறேன். ஆனா இங்க வீட்ல இருக்கிற ஈஸ்வரிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எங்க அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் இந்த பக்கம் வந்து மறுபடியும் நம்ம எல்லாம் குடும்பமா ஒன்னா சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இங்க கோபி ரொம்பவே ஃபோர்ஸ் பண்றாரு எழில. அப்ப எழிலுமே கண்டிப்பா இந்த விஷயத்தை பத்தி நான் கொஞ்சம் அமிர்தா கிட்ட பேசிக்கிறேன். ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் நல்ல நிலைமைக்கு வர்றா வரைக்கும் கொஞ்சம் வெளியில இருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். ஆனா அந்த விஷயத்துல அமிர்தா ரொம்பவே போல்டா இருக்கா. நான் பேசுறேன்பா, உங்களுக்காக பேசுறேன் அப்படின்ற மாதிரி இங்க எழிலுமே சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் தான் கோபி டைரக்டா செந்திலோட மீட் பண்ணி அவர்கிட்ட ரொம்பவே கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா கோபி டல்லா இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை இங்க செந்திலும் கண்டுபிடிச்சிட்டு, என்னாச்சுடா கோபி, என்ன பிரச்சனை, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க, ஏன்னா நீ பழைய கோபி மாதிரி இல்லையேடா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் இந்த பக்கம் வந்து கோபியும் பயங்கரமா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனா அவர் ரொம்பவே விருப்பப்பட்டாலும் இனிமேல் பாக்கியா வீட்ல இருக்க முடியாது. பாக்கியா என்ன வீட்டை விட்டு கிளம்ப சொல்லிட்டா. நான் ரெண்டு மாசம் டைம் கேட்டிருக்கேன். அதுக்குள்ள பாக்கியாவோட வீட்ல அவங்களோட பசங்க எல்லாரையும் ஒன்னா கொண்டு போய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அங்கிருந்து கிளம்பிருவேன். அப்படித்தான் நான் பாக்கியாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி செந்தில் கிட்ட கோபியும் ஃபீல் பண்ணி பேசுறாங்க. உடனே செந்தில் இருந்துகிட்டு, சரிடா ஓகே, அதெல்லாம் நல்ல விஷயம்தான். அப்ப எதுக்காகடா ஃபீல் பண்ணி அழுற அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் கோபி இருந்துகிட்டு, இல்லடா எனக்கு இனிமே பாக்கியா மேல விருப்பம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த விருப்பத்தை என்னால ஓப்பனா வெளிப்படுத்த முடியல. ஏன்னா அவள நான் ரொம்பவே கஷ்டப்படுத்தி இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பாக்கியாவெல்லாம் ஒரு ஆளா மதிச்சதே கிடையாது. அவள ரொம்பவே கொடுமைப்படுத்தி இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு கிச்சன்ல இருக்கிற ஒரு கேஸ்டோ ஒரு குக்கர் இந்த மாதிரி ஒரு சின்ன பொருள் மாதிரிதான் அவள நான் வந்து ட்ரீட் பண்ணிருக்கேன். அவளை எப்பவுமே ஒரு மனுஷியா நினைச்சதே கிடையாது. ஆனா இப்போ அவள மனுஷன் நினைக்காம போனதுக்கு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. அவள நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு நல்ல பொண்ணா ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். அது மட்டும் இல்லாம இங்க பாக்கியாக்கு துரோகம் பண்ணி மறுபடியுமே ராதிகாவோட லைஃப்க்கு போயி இப்ப ராதிகாவும் கடைசில் என்னை விட்டுட்டு போயிட்டா. இப்ப ராதிகாக்கும் நான் துரோகம் பண்ணிட்டேன். என்னால எந்த இடத்துலயும் நிலையா நிக்க முடியல. ஏன்னா நான் எதுக்குமே வந்து பெர்ஃபெக்டே கிடையாது. நான் ஒரு டிஃபெக்டட் திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோபி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே செந்திலுமே, ஏ விடுடா, இந்த மாதிரி லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் வரதாண்டா செய்யும். இதுக்காக நீ ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தா எல்லாம் சரி ஆயிருமாடா? இப்ப நீ என்னதான் பண்ண போற? இப்ப அந்த ரெண்டு பசங்களையும் மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வர போறியா? எலியிலும் செலியும் பாக்கியா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே கோபி இருந்துகிட்டு, இல்ல, இந்த மாதிரி பாக்கியாக்காக மட்டும் கிடையாது, எங்க அம்மாக்காகவும் தான். எங்க அம்மா கண்டிப்பா வீட்ல இருக்க எல்லாரும் குடும்பத்தோட வாழ்ந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகத்தான் எலியிலையும் செலியனையும் வீட்டுக்கு கொண்டு வரப்போறேன். நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி பாக்கியாவோட வீட்ல பழைய மாதிரி வந்து கலகலன்னு சிரிப்பு சவுண்ட் கேட்கணும்.
அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இங்க கோபி ரொம்பவே பிடிவாதமா பாக்கியா குடும்பத்தை பழைய மாதிரி ஒன்னு சேர்க்கிறதுக்கு போராடிட்டு இருக்காரு. சொல்லப்போனா இந்த மாதிரி அவர் பண்றதுனால அவரை புரிஞ்சுகிட்டு மறுபடியுமே பாக்கியா அவங்களை விரும்ப ஆரம்பிப்பாங்களா, இல்ல அதுக்கு வாய்ப்பே கிடையாதா அப்படிங்கறத நம்ம இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ்.